Imperfect show finance நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஏற்றம் இறக்கமோ கிடையாது. நிஃப்டி 25 புள்ளிகள் சரிஞ்சு 23,727 முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸ் 67 புள்ளிகள் சரிஞ்சு 78,472 முடிஞ்சிருக்கு. பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
இன்னைக்கு மார்க்கெட் ரெண்டுமே ஒரு சில பாயிண்ட்ஸ் கம்மியாக தான் முடிஞ்சிருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
இது சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். Clear indication that upward movement in market is over, but downward trend வர்றதுக்கு முன்னால ஒரு ஹெசிடென்சி இருக்கிறத தான் பார்க்குறேன். ஸோ it is ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் கன்சாலிடேஷன் ஃபேஸினுடைய கண்டினியூஷன். செப்டம்பர் கடைசியில் அக்டோபர்ல துவங்கி அந்த downward with sideways movement, I think that is continuing. ஏன்னா பிராடர் மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டிக்ளைன்ல சிக்னிஃபிகண்டாக பெரிய டிஃபரன்ஸோ வேரியேஷனோ கிடையாது. அதே மாதிரி இது நீங்க இண்டெக்ஸை பார்த்தாலுமே வந்து அட்வான்ஸ் டிக்ளைனுக்குள்ள பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, கிட்டத்தட்ட சமமாக இருக்கிறத தான் பார்க்குறோம். சின்ன ஒரு டிஃபரன்ஸ் தான். அதனால I think it is a consolidation ஃபேஸாக தான் நான் மார்க்கெட்டை பார்க்குறேன் before it takes any particular direction. ஏன்னா பிராடர் இண்டெக்ஸுமே அப்படி தான் இருக்கு. NSE 100, 200, 500 எல்லாமே சின்ன இறக்கத்தில், அது பெரிய இறக்கம்னு சொல்ல முடியாது. 0.04%, 0.10% அவ்வளோதான்.
சார் இதே மாதிரி இன்னும் எவ்வளோ நாள் இருக்கும் சைட்வேஸ் மூமெண்ட்லேயே?
I think இந்த மூவ்மெண்ட் இப்போ சிக்னிஃபிகண்டா என்ன ஒரு கார்பரேட் ஆக்ஷனோ அல்லது ஒரு எக்கனாமிக் டேட்டாவோ அடுத்த ஓரிரு வாரங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதனால இதுல வந்து பெரிய மாற்றங்கள் எதுவும் வரப்போறதா தெரியல. எக்ஸப்ட் that Santa rally அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க வேடிக்கை. அதாவது இந்த கிறிஸ்துமஸ் 25 துவங்கி நியூ இயர் இந்த ஒரு 5-6 நாட்களுக்குள்ள சில சமயங்கள்ல ஒரு அதிவேகமான ஒரு ஏற்றம் இருக்கும், ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் ஜென்ரலா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை. அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. சில நாட்கள் நடந்திருக்கு, சில வருஷங்கள் இல்லாம இருந்திருக்கு. பட் சாண்டா ரேலியும் வாங்க எந்த விதமான காரணமும் இல்லாமல், ஏன்னா பெரும்பாலான ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து விடுமுறையில் போயிருப்பாங்க இந்த காலகட்டங்கள்ல அங்கெல்லாம் வெளிநாடுகள்ல. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து மார்க்கெட்டை வந்து ஏதாவது ஒரு டைரக்ஷன் நகர்த்துறதுங்கிறது ரொம்ப கொஞ்சம் ஈஸி. ஏன்னா லிக்விடிட்டி கம்மியா இருக்கும் அப்பெல்லாம். இப்போ அப்படி இல்லை, அது மாறிடுச்சு. ஸோ அது மாதிரி ஏதாவது இருந்தாலும் ஒரு எக்கனாமிக் டேட்டா அப்படிங்கிறதெல்லாம் இனிமே அடுத்து வந்து ஜனவரி மாதத்துல இரண்டாம் வாரத்துல தான் அடுத்து பணவீக்கம் குறித்த புள்ளி விவரம், தொழில் உற்பத்தி குறியீடு குறித்த புள்ளிகள் இதெல்லாம் அப்புறம் தான் வரப்போகுது. budget குறித்த எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் ஜனவரியில தான் வரும். அதே மாதிரி கண்ட்ரி வைடு அலோகேஷன் சொல்லுவோம் இல்லையா, ஒவ்வொரு நாட்டிற்கும் அந்த ரிஸ்க் அனலைஸ் பண்ணி கூடுதலாக குறைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுப்பாங்க FIIsங்கிறது. இது எல்லாமே அடுத்த ஆண்டு ஜனவரியில தான் இருக்கு. அதனால இப்போதைக்கு பெரிய மாற்றம்ங்கிறது நான் எதிர்பார்க்கல. குறைந்தபட்சம் இந்த வாரம் முழுவதும் இப்படின்னா நாளை வேற விடுமுறை பங்கு சந்தை கிறிஸ்துமஸ் காரணமாக. ஸோ அதுக்கப்புறம் 2 நாள் தான். ஸோ பெரிய மாற்றங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி பெரிய ஏற்ற இறக்கம் இருந்தால் அது குறைவான வால்யூம்ஸ்ல இருக்கும், ரொம்ப வால்யூம்ஸ் அதிகமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, அப்போ இனிமேட்டு முதலீட்டாளர்களுக்கு தை பிறந்தால்தான் வழி பிறக்கும். இன்றைக்கி ஏதாவது பர்டிகுலர் ஸ்டாக் அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுங்களா சார்?
இல்லை, குறிப்பிட்டு சொல்லும்படியாக எந்த ஸ்டாக்கும் இன்னைக்கு வந்து அவ்வளோவா ஏறி இறங்கலை. டாடா மோட்டார்ஸ், ITC, Nestle இந்த மாதிரி பங்குகள் வந்து இண்டெக்ஸில் இருக்க பங்குகள் எடுத்துக்கிட்டால் அதெல்லாம் ஏறி இருந்தது. Adani International, Eicher Motor, Nestle, BPCL இவ்வளோதான். இது எல்லாமே சின்ன சின்ன ஏற்றங்கள் தான், எந்த விதமான ஒரு குறிப்பிட்டு சொல்லும்படியான ஏற்றமும் இல்லை. ஈவன் நம்ம செக்டோரல் இண்டெக்ஸ் பார்த்தா கூட எதுவுமே 1%க்கு மேலே சேஞ்ச் இல்லை, 1% கிடையாது. எல்லாமே அரை சதவீதம் அதை விட குறைவாக தான் சேஞ்சஸ் இருக்கு. So it's very very dull மார்க்கெட்டுன்னு சொல்லணும். நாளை விடுமுறை முன்னே நேற்று தான் மார்க்கெட்டு சனி ஞாயிறுக்கு பிறகு துவங்கியது, திரும்ப நாளைக்கு விடுமுறைங்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் இந்த வீக்லி ஆப்ஷன்ஸ்லாம் பெரிய ஒரு புல் இது இருக்காது. அதனால I think எதுவுமே சிக்னிஃபிகண்டான ஒரு மூவ்மெண்ட் இல்லை அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
கமாடிட்டி மார்க்கெட் எந்த ட்ரெண்டில் இருக்கு?
Again commodities also sideways movement தான். MCX எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து கோல்டு வந்து எந்த வித மாற்றமும் இல்லை, கிட்டத்தட்ட 76,250 ஒட்டி இருக்கு. வெள்ளியுமே அதே மாதிரி நேற்றைய முடிவை ஒட்டி 89,200 ரூபாய் கிட்ட இருக்குது. கச்சா எண்ணெயுமே இன்னும் 6,000 ரூபாய் கீழே 5,961 அப்படிங்கிற அளவுல தான் இருக்கு. எந்த ஜிங்க் மட்டும் 1% ஏறி இருக்கு சிக்னிஃபிகண்டா. அதை தவிர வேற எந்த கமாடிட்டியும் ஏறல. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் அதே தான். க்ரூட் ஆயில் $70 அருகாமையில், தங்க இது வெள்ளி வந்து $30 கொஞ்சம் குறைவாக அருகாமையில் இருக்கு. கோல்டு வந்து $2,600 அருகாமையில் அப்படின்னு ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் கமாடிட்டியை பொறுத்த வரைக்கும் சர்வதேச சந்தையிலையும் பார்க்க முடிகிறது.
கரன்சி திருப்பியும் ஆல் டைம் லோக்கு வந்து போயிருக்கு.
ஆமா, டாலர் இண்டெக்ஸ் எடுத்தீங்கன்னா 108 தாண்டி தொடர்ந்து கடந்த வாரம் முழுவதும் இருந்திருக்கிறத பார்த்தேன். அது மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து ரூபாய் என்ன சொல்றது, ரூபாய் வீக்கன் ஆயிருக்குன்னு சொல்றதா அல்லது டாலர் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்குன்னு சொல்லலாமான்னு தெரியல. பட் எக்ஸாக்டா அந்த பிரேக்கப் கிடைக்கல. பட் ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பு ஆல் டைம் ஹை 85 ரூபாய் 20 பைசா. நேற்று வந்து 85 ரூபாய் 12 பைசான்னு முடிவடைந்திருந்தது. இன்னைக்கு 85 ரூபாய் 20 பைசா அப்படின்னு ஸ்பாட் மார்க்கெட்ல போயிருக்குது. இது டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்ல இதை விட கொஞ்சம் ஹையா இருக்கிறத பார்க்க முடிந்தது.
ஓகே, தடுக்கிறதுக்கு ஏதாவது மத்திய அரசாங்கம் இல்லை RBI நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்காங்களா சார்? இல்லை ஒன்றும் பண்ண முடியாதுங்களா?
எனக்கு தெரிஞ்சு எடுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க இதை வேறு விதமாக பார்க்கலாம். இதனால வந்து இப்போ இங்கிருந்து மென்பொருள் தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த அந்த ஏற்றுமதி நடக்குது இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து கூடுதலாக வருமானம் வரும். அப்படி ஒரு வேளை எதிர்பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா தொடர்ந்து இது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள தான் வச்சிருந்ததா சொல்லப்படுகிறது. அது எவ்வளவு நாள் கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்க முடியும்? அதனால வந்து இப்போ கொஞ்சம் I don't think serious நேச்சரா இன்டர்ஃபியர், ரொம்ப ஒரு அதீத ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் பார்த்துக் கொள்வார்களே தவிர மெல்ல மெல்ல இந்த ருப்பி டிப்ரிஷியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, முன்பு இந்த 84 ரூபாய் கீழே இருந்த பொழுதெல்லாம் ரிசர்வ் வங்கி தொடர்ந்து அமெரிக்க டாலர்களை வாங்கி வைத்திருந்ததாக சொல்லுவார்கள். இன்னும் சொல்ல போனா அப்படி வாங்காம இருந்திருந்தாங்கன்னா டாலர் அப்பவே கூட ஒரு 80 ரூபாய்க்கு வந்திருப்பது அல்லது 81க்கு வந்து விழுந்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொன்னாங்க. பட் ஸ்ட்ராட்டஜிக்கலா பார்த்தா இப்ப அப்படி வாங்கி வச்சிருந்தது இப்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மாற்று விகிதம் அதிகரிக்கும் பொழுது, ரூபாய்க்கு நிகராக மட்டுமல்ல US dollar இண்டெக்ஸே அதிகரிக்கும் பொழுது, ஏன்னா US dollar index வந்து உங்களுக்கு ஓரிரு மாதங்களுக்கு முன்பு வரை 101 102 ஒட்டி இருந்தது, கிட்டத்தட்ட 7% ஏறி இருக்கு. இப்போ டாலரே அதிகரிச்சிருக்கு கணிசமாக. இந்த ஒரு 2 மாதங்களுக்குள் டாலரே 6-7% அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடிகிறது on its own versus other currencies. So அதனால இந்த டாலரை வாங்கி வைத்திருந்தது, இந்திய ரிசர்வ் வங்கி வைத்திருந்தது இப்போ கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதனால தான், இல்லைன்னா அது அந்த இன்டர்ஃபியரன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இல்லைன்னா இன்னும் கூட அதிகமாக வந்து இந்த டாலருடைய மதிப்பு உயர்ந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
IPO பற்றின ஏதாவது செய்திகள் இருக்குங்களா?
குறிப்பிட்டு சொல்லும்படியாக ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நிறைய IPOs வந்து முடிவடைகிறது, நேற்றும் இன்றையும். அந்த மாதிரியான இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு இனிமேல் வரும். விரைவில் வரும்பொழுது நம்ம அதை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு குறிப்பாக 3 IPO, Ventive hospitality limited, Carraro India limited, Sanarus pharma மூன்றுமே முடிவடைகிறது. நாளையில் நாளை மறுநாள் வந்து யூமிமெக் ஏரோஸ்பேஸ் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தினுடைய அந்த IPO முடிவடைகிறது. இதெல்லாமே ஓரளவு என்ன சொல்றது, ஒரு சில மிக்சடு ரியாக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதுல வந்து இந்த ஏரோ அந்த நிறுவனத்தினுடைய இது வந்து இன்னும் மெல்ல தான் தெரிய வரும். பட் இந்த வென்டிவ் ஹாஸ்பிட்டாலிட்டி இதுக்கெல்லாம் பார்த்தா ரெஸ்பான்ஸ் வந்து பெருசா இல்லை. பங்குச்சந்தையும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த ரெஸ்பான்ஸ் வந்து இந்த ஐபிஓக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. டிவால்வ் ஆகாம இருக்கணும். சில ஐபிஓஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஸ்கிரேப் த்ரூ அப்படிங்கிற அளவுல தான் இருக்குதுங்கிறதையும் பார்க்க வேண்டி இருக்குது.
சார் thank you sir, நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நாளை கிறிஸ்துமஸ் விடுமுறை, நாளா நாளைக்கு நம்ம சந்திப்போம் சார்.
நாளை மறுநாள் சந்திப்போம்.
ஆமாம், ஹாப்பி கிறிஸ்மஸ் நேயர்கள் அனைவருக்கும்.
Happy Christmas.
Thank you sir.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.